ஏசப்பா வந்து சிலுவையில பேசின 4 வார்த்தைகளை இப்ப தியானித்தோம். இப்போ ஐந்தாவது வார்த்தையை நம்ம தியானிக்கலாம்.
எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேற்றத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றாராம். இப்ப வந்து ஏசப்பா வந்து சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. சிலுவையில அறைஞ்சி சில மணி நேரத்துக்கு முன்பாக அவரு தான் வேத வாக்கியம் நிறைவேறினா அவர் உயிர் போகிற தருவாயில அந்த முன்னாடி கொஞ்சம் நிமிடத்துக்கு முன்பாக ஏசப்பா வந்து என்ன சொல்ற, தாகமா இருக்கிறேன். இப்ப தாகமா இருக்கிறேன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இப்போ வந்து நம்ம என்ன நினைப்போம், ஒருத்தர் வந்து வீட்டாண்ட வந்து தண்ணி கேட்கறாங்க, தாகமா இருக்கிறோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி மொண்டு கொடுப்போம். ஆனா ஆண்டவர் வந்து தாகமா இருக்கிறேன்னு சொன்ன வார்த்தை அது அல்ல. ஐந்தாவது வார்த்தை என்ன சொல்லுதுன்னா ஆத்தும தாகம், அன்பின் தாகம், ஆத்மா தாகம், எதை வேணாலும் நம்ம இந்த வார்த்தையில எடுத்துக்கலாம். இந்த வார்த்தை எத்தகைய காரியத்தை நம்ம வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறது என்று நம்ம சற்று நிதானித்து பார்ப்போமானால், தேவன் மட்டும் அல்லது இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தேவனுக்காக ஓடுவதில் நம்ம சோர்ந்து போக கூடாதான். நம்ம ஆண்டவர் கோசம் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கணும், நம்ம சோர்ந்து போக கூடாதுன்ட்டு இந்த விஷயத்துல இந்த விதத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு விதத்துல நம்ம சொல்லலாம்னா, திருப்தி அடைந்து ஒரு இடத்துல வந்து நம்ம உட்காரக்கூடாதான். ஆண்டவர் வந்து தாகமா இருக்கிறேன் என்று கேட்ட உடனே அங்க இருக்கிற ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காலனை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டிலே மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்களாம். அவர் வந்து தாகமா இருக்கணும்னு அங்க கேட்கிற ஜனங்க நம்ம என்ன பண்ணுவோம், தாகனா அதே நினைச்சுப்போம். ஆண்டவர் வந்து தண்ணி தாகத்துக்காக தண்ணி கேட்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கின்னு அங்க இருக்கிற ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, காடி நிறைந்த பாத்திரத்துல ஒரு கசப்பு. நம்ம சங்கீதம் 69ல 21வது வசனம், 69ல
என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள்.
குடிக்க கொடுத்தார்கள். அவருக்கு வந்து அந்த கசப்பு கலந்த அந்த தண்ணியை கொடுக்குறாங்க காடியில. ஆனா ஆண்டவர் வந்து இன்று அநேகரை நம்ம வாழ்க்கையில பார்க்கிறோம், ஆரம்பத்துல நல்லா வேகமா ஓடுற மாதிரியே இருக்கும், ஆனா இடையில சோர்ந்து போய் உக்காந்துருவாங்க. இந்த ஐந்தாவது வார்த்தை நமக்கு என்ன கத்துக் கொடுக்குதுன்னா, ஆவிக்குரிய அனுபவத்துல ஓடிக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளையே, நீ இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் அல்லது இயேசு கிறிஸ்துக்காக வாழற வரைக்கும் நீ ஒருபோதும் சோர்ந்து விடக்கூடாதான். நம்ம ஆண்டவர் கோசமே அந்த விஷயத்துல எதுனாலுமே நம்ம சோர்ந்து போகாம இருக்கணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல நம்ம பாக்குறோம். நம்ம வந்து ஆண்டவர் வந்து இயேசு பிதானிடத்தை கேட்டது போல நாமும் தேவனிடத்துல ஆண்டவரே இன்னும் அதிகமான தாகத்தை தாரும். எந்த ஆண்டவரை முக்கியமா எதுல தாகம் நம்மளுக்கு இருக்கணும்னு சொல்றாருன்னா, நம்முடைய இயேசு குறித்து பார்க்கும்போது ஆத்ம தாகம் அதிகமா உள்ளவரா இருக்கணுமா. நம்ம ஆத்ம தாகம் அதிகமா இருக்கணும். ஆத்ம தாகத்தை ஆண்டவர் வந்து ஆத்ம தாகம் வச்சுன்னு அதிகமா ஓடுனதை நம்ம பாக்குறோம். அவர் வந்து இப்போ ஆத்ம பாரம் கொண்டவர்கள், ஆத்ம பாரத்தோடு அந்த சிந்தையோடு நாங்கள் ஓடுறது எங்கள் மனம் மாற வேண்டும் என்பது தேவனத்தில் நம்ம கேட்கணுமா. ஆண்டவர் வந்து இப்போ நம்ம எப்படி சொல்றதுன்னா, நிறைய பேர் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க. தாகத்தோட நம்ம போய் அவங்களுக்கு அந்த சுவிசேஷத்தை சொல்லி ரட்சிக்கப்படணும். யாக்கோபு எழுதின நிருபம் 5:20, 5ஆம் அதிகாரம் 20வது வசனம் யாராவது வாசிங்க.
தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறியக்கடவன்.
தப்பி போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்மாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறியணும். இது வந்து இந்த யாக்கோபு நிருபத்துல எழுதப்பட்டிருக்குது, நம்ம பாக்குறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் திருப்புகிறவன் ஒரு ஆத்மா என்ன பண்ணுகிறான்னா மரணத்தில் நின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று இந்த சொல்லி இந்த வேதத்துல நம்ம பாக்குறோம். இப்ப நல்லா நம்ம கவனிக்கலாம். இந்த விலையேற பெற்ற ஆத்மாக்களை நீங்களும் நானும் ஏன் ஏந்து போகணும்? நீங்களும் நானும் ஏன் இந்த ஆத்மாவை ஏந்து போகணும்? இன்னும் பாருங்க, நம்முடைய வீடுகளை நான் சொல்ல போனா எங்க வீட்டுல நான் மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறேன். எங்க அப்பா ரட்சிக்கப்படலை, எங்க அம்மா ரட்சிக்கப்படலை, ஏன் என் கணவர் கூட ரட்சிக்கப்படலை, நான் மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நம்ம குடும்பத்துல, நம்முடைய தேசத்துல, நம் வாழ்கிற பகுதியில, நம் மாநிலத்தை எத்தனையோ மரணத்திற்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அந்த மரணத்துக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவை நம்ம தப்பி வைக்கும் போது, ஒரு ஆத்மா ரட்சிப்பின் பாதையில நம்ம நடத்துகிற போது திரளான பாவங்களை நம்ம மூடுகளாக நம்ம இருக்கிறோம். அல்லேலூயா. இயேசுக்கு இருந்த தாகம் என்ன தெரியுமா? ஆத்மாக்காக அவர் ஓடிக்கொண்டே இருந்தாராம். ஆண்டவர் வந்து ஆத்மா கோசம் ஆத்மா தாகத்தோட ஓடிக்கொண்டிருந்தாராம். அல்லேலூயா. ஆகவே நம்ம ஆண்டவரை பார்க்கும்போது அவருக்கு ஒரு ஆத்மா ஏந்து போகக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்குள்ள இருந்தது. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும்னு தான் அவருக்கு இருந்தது. அவருடைய சித்தமும் நோக்கமும் அதுவா மட்டும்தான் இருந்துச்சு. நாமளும் இயேசுவை போல ஆத்மா தாகம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்று நம்ம ஆத்மா ஆதாயம் செய்கிறவர்களாக இருக்கணும். நம்ம ஆத்மா ஆதாயம் செய்கிறவங்க வந்து பிதாவின் இடத்துல நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்வார்களாம். ஆண்டவர் வந்து இப்போ நம்ம ஒருத்தர் ஒரு மனுஷரை ரட்சிக்கப்பட வச்சுன்னா ஆண்டவர் வந்து சந்தோஷப்படுவாராம். இந்த நாளிலும் இந்த ஐந்தாவது வார்த்தையை நம்ம தியானிக்கிறோம். இன்னைக்கு நம்மளை சுற்றி எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. அவங்க இயேசுவை பத்தி நம்ம உன்னதமான வார்த்தையை நம்ம சொல்வோமானால் அவர்கள் ரட்சிக்கப்படும் போது பரலோக ராஜ்யத்துக்கு அவர்கள் சொந்தக்காரராக மாறும் போது அநேக பாவங்கள் நம்ம மூடுகிறோம், நம்ம இருக்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அந்த தாகம் இன்னைக்கு நமக்குள்ளேயும் இருக்கணும். நமக்குள்ளே அப்புறம் நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் இருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம முயங்கால் படிட்டு ஜெபம் பண்ணணும். நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க மேல ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணணும். நம்ம உடன் பிறந்தவர்களுக்கோசம் ஜெபம் பண்ணணும். அப்புறம் எப்படி சொல்றதுன்னா, நம்ம வந்து ஜெபம் பண்ணணும், விண்ணப்பம் பண்ணணும். நம்மளுடைய நடத்தையில வந்து நம்ம அவங்களுக்கு ஏசப்பாவை காமிக்கணும். நம்மளுடைய நடத்தை மூலியமா அவருக்கு ஏசப்பா நம்ம காமிக்கணும். அப்புறம் நம் தேசத்தில் இன்னைக்கு பாவத்துக்கு நேரா நிறைய பேர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அது ஓடிக்கொண்டிருக்கிற கால்கள் சமூகத்துக்கு ஆண்டவர் கொண்டு வரும்படியால் அந்த கால்கள் தேவனை தேடி வரும்படியும் கால்களாக நம்ம மாற்ற வேண்டும். நீங்களும் நாங்களும் தான் முதல்ல நம்ம தாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம தாங்க ஜெபிக்கணும். நம்ம ஜெபித்தா தாங்க மற்றவங்களும் நம்மளை பார்த்து திருந்துவாங்க. ரெண்டாவது, இயேசுவை போல தாகத்தோடு இயேசுனுடைய வார்த்தைகளை, இயேசுனுடைய வல்லமைகளை, நம்ம இயேசு செய்த காரியங்களை அவருடைய பகிர்ந்து கொள்ளும் போது மற்றவங்க கிட்ட நம்ம பகிர்ந்து கொள்ளணும். ஏசப்பா அப்படி செஞ்சாரு, இவ்வளவு நன்மை செஞ்சிருக்காரு, நம்மளுக்காக தானே அவர் சிலுவையில பலியானாருன்ட்டு மற்றவங்களுக்கு நம்ம சொல்லும் போது ஆண்டவர் இவர்களை சந்திக்கும் போது மாறும் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் அவருக்கு உண்டாகுமா. வேதம் சொல்கிறது பிரியமானவர்களே, ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படும் போது பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாக இருக்குமா சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படும் போது நம் இயேசு சந்தோஷப்படுவாராம். ஆகவே நம் மூலமாக அநேகர் தேவனை அறிக்க ஒரு கருவியாக கர்த்தர் நம்ம பயன்படுத்துகிறாராம். ஆண்டவர் வந்து நம்ம ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட வைக்கிறதுக்கு நம்மளை தான் ஆண்டவர் வந்து ஒரு கருவியா பயன்படுத்துறாராம். அது போல உங்களையும் ஒரு கருவியா பயன்படுத்துவாரு. இந்த ஆத்ம தாகம் நமக்குள்ளேயும் கொடுத்து நான் அவரை போலவே நடக்க வைக்க செயல்படுத்த நம் கர்த்தர் விரும்புகிறார். அவருக்காக நம்மளை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.